நான் தண்ணி எடுங்கண்ணா. தொண்டை காஞ்சி போகுதுல்லோ.
களமினோட்டிலே கடைசி 5 நிமிடம்.
நீங்களாச்சும் உக்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க சும்மா. நான் நின்றுட்டு சும்மா இருக்கிறேன். ஆனா நின்றுட்டு இருக்கிறேன்ல.
Raider out. Point Vattakattupudur.
பத்துன்னு இப்படி பார்க்க வேண்டியதா இருக்குது.
Raider out. Point to Kothamangalam.
Kothamangalam. Point is goes to Kothamangalam.
கடைசி 4 நிமிடம். நடுவர் அறிவித்து விட்டார். கடைசி 4 நிமிடம். Point to Vattakattupudur. இதனையடுத்து முதல் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய GCM Tiruppur Elanthamizhan S Periyapalayam. 13-27 Vattakattupudur முன்னிலை. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வட்டக்காட்டுப்புதூர். கடைசி 3 நிமிடம். Last 3 minutes. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kothamangalam. Time out to Vattakattupudur. 2 time out over Vattakattupudur. Second half 2 time out over.
அம்மா
2 time out over Vattakattupudur.
அண்ணா, எல்லோ கலர் ட்ரம்லயே இருக்கு, ப்ளூ கலர்.
15-28 Vattakattupudur முன்னிலை. Each 1 point.
தூக்கி விடுங்கப்பா நம்மள.
16-29.
16-29, 16-29.
Right.
இது ராகஸ்தலம்.
Last 2 minutes. கடைசி 2 நிமிடம்.
அழகு அழகு, அட்ரா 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 அட்ரா, சூப்பர்.
2 வெற்றி புள்ளிகள். 1 2 3.
Sir sir I I I
Official time out.
sir I I I எனக்கு கிடைச்ச
தயவுசெய்து ஆடியன்ஸ் யாரும் வந்து அம்பையர்ட்ட எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஜார்ஜ் பிரதர்ஸ் 21,
21-29 Vattakattupudur முன்னிலை.
8 புள்ளிகள் முன்னிலை. பிடித்தால்.
ஒரு பாயிண்ட். லாஸ்ட் மினிட். நடுவர் அறிவித்து விட்டார். கடைசி 1 நிமிடம்.
Lost the 1 minute.
ஆட்டம் முடிவுற்றது. ஆடிய போட்டியிலே MMKC Vattakattupudur அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.